பத்தாயிரம் வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்க தமிழனை இவனுங்களாடா வந்து வாழ வைக்க போறானுங்க. தமிழ்நாட்டோட ஜிடிபி பத்தி தெரியுமா? சொல்றேன் கேட்டுக்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு எட்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஏழு புள்ளி தொண்ணூத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அஞ்சு பர்சன்ட்டுக்கும் கீழே போயிடுச்சு. எப்படி ஒரே வருஷத்துல மூணு பாயிண்ட் கம்மியாச்சுன்னு பாத்தியா?
என்னடா சொல்ற?
ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகுதான்டா தமிழ்நாட்டில் நாற்பத்தெட்டாயிரம் போராட்டங்கள். இதனால தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல பெரிய கம்பெனிஸ் திரும்பி கூட பார்க்காம ஓடிட்டானுங்க. கியா மோட்டார்ஸ், போர்டோட செகண்ட் பிளான்ட், அப்படி இப்படின்னு அறுபத்தஞ்சு கம்பெனிஸ் தமிழ்நாட்டை விட்டு வெளில போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இதனால தமிழ்நாடு லூஸ் பண்ண வேலை வாய்ப்புகள் மட்டும் முப்பத்தி ரெண்டு லட்சம். அப்ப எத்தனை குடும்ப வருமானம் இல்லாம இருக்கும் யோசிச்சு பாத்தியா?
ஆனா இது எல்லாம் மக்கள் போராட்டம் தானே மச்சான்.
இதுல ஜல்லிக்கட்டை தவிர எதுவுமே மக்கள் போராட்டம் கிடையாது. அதுலயும் கடைசி நாள் வன்முறை கலவரமா மாறுச்சு, ஞாபகம் இருக்கா? இதையெல்லாம் அப்போல இருந்து நக்சல்ஸ் தான் பின்னாடி இருந்து பண்றானுங்க, இன்க்ளூடிங் ஸ்டெர்லைட்.
அப்போ ஸ்டெர்லைட்டால கேன்சர் வரலன்னு சொல்ற நீ?
வரலன்னு நான் சொல்லல, ஆனா வருதுன்னு இன்னும் ஒருத்தன் கூட ப்ரூவ் பண்ணலையே. அங்க வேலை செய்யறவனுக்கு வராத கேன்சர் வேற எவனுக்கு வந்துச்சான்? இவனுங்க சொல்றத பார்த்தா தூத்துக்குடி தான் கேன்சர்லயே நம்பர் ஒன் மாவட்டமா இருந்திருக்கணும். ஆனா அது பதினெட்டாவது இடத்துல இருக்கு. எல்லாம் மக்களை பயமுறுத்தி செய்யற வேலைடா. பிளஸ் நம்ம போராளிகள் இதுக்காக சைனா கிட்ட இருந்து பொட்டி பொட்டியா வாங்கியிருக்கானுங்க.
சைனா கிட்ட இருந்தா?
நமக்கு பாகிஸ்தான் மட்டும் எதிரி இல்ல மச்சான், கண்ணுக்கு தெரியாத எதிரி சைனா தான். இருபது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்க உழைக்கும் வர்க்கம் சைனால கம்மி, இந்தியாவில அது டபுளா இருக்கு. அதாவது உழைக்கும் இளைஞர்கள் அதிகமா இருக்கிற நாடு. இந்த இளைஞர் படை தான் அடுத்த இருபது வருஷத்துல இந்தியாவை வல்லரசு நாடாக்கும். ஆனா உழைக்காம போராட்டம்னு நம்மள நம்ம நாட்டுக்கு எதிராவே திருப்பி விட்டா நம்ம நாடு எப்படி வளரும்? ஒரு சைனீஸ் அவன் நாட்டை காட்டி கொடுக்க மாட்டான். ஆனா நம்ம போராளிங்க அவன்கிட்ட இருந்தே காசை வாங்கிட்டு நம்ம முதுகிலே குத்துறானுங்க. எதிரிகளால அழிஞ்ச நாடு கூட இன்னைக்கு வல்லரசா இருக்கு, ஜப்பான் மாதிரி. ஆனா துரோகிகளால அழிஞ்ச நாடு அழிஞ்சதுதான்.
இதுக்கும் ஸ்டெர்லைட்டுக்கும் என்னடா சம்பந்தம்?
சைனாவோட முதல் திட்டமே ஸ்டெர்லைட் காலி பண்றது தான்டா. ஸ்டெர்லைட் தான் இந்தியாவோட பெரிய காப்பர் மேனுபேக்சரர். இப்ப அதை மூடிட்டானுங்கல்ல, காப்பர் டிமாண்ட் டபுள் ஆயிடுச்சு. இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருந்த ஒரு கிலோ ஸ்கிராப் காப்பர் இப்ப ஐநூத்தி இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. இன்னும் ஏற போகுது. காப்பர் விலை ஏறுச்சுன்னா நம்ம ஓட்டுற bike, car, mixie, grinder, T V, washing machine, cellphone விலை வரைக்கும் ஏறும். சரி, இது எதுவுமே வேண்டாம், விவசாயம் பார்க்க போலாம்னா பம்பு செட் இருக்குல்ல, தண்ணி வரணும்ல, அதுக்கு மோட்டர் போடணும்ல, அந்த மோட்டருக்கு காப்பர் தேவை. இப்ப அந்த மோட்டரோட விலையும் ஏறும். கரண்ட் பில் சும்மாவே நம்ம ஊர்ல ஜாஸ்தி ஆகும். இப்ப மூணு மடங்கு ஏற போகுது. வேலை இல்ல, வருமானம் இல்ல. இப்ப கரண்ட் பில் கட்டணும்னா கூட நம்ம கடன் வாங்கி தாண்டா கட்டணும். இப்படியே போச்சுன்னா நம்ம நாட்டோட கடன் இன்னும் ஏறும். சர்வதேச அளவுல இந்தியா வீழ்ச்சி அடையும். இதுக்கு பேர் தாண்டா எக்கனாமிக் வார்ஃபேர். சைனா இந்தியா மேல தொடுத்திருக்க எக்கனாமிக் வார்ஃபேர். அது மட்டும் இல்ல, அடுத்து சேலம் எட்டு வழி சாலைக்கு போராடுவானுங்க. இந்த நக்சல் அமைப்புகளோட உச்சக்கட்ட போராட்டமே தமிழ்நாட்டோட பாதுகாப்புக்கு வரப்போற டிஃபென்ஸ் காரிடார் தான். அந்த டிஃபென்ஸ் காரிடார் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரும், இருபத்தஞ்சு லட்சம் குடும்பத்துக்கு சோறு போடும். தமிழ்நாடு இன்டர்நேஷனல் லெவல்ல எதிரிகள் தாக்குறதுக்கான ரொம்ப ஈஸியான ஒரு நாடு. அதுக்கு தான் இங்க டிஃபென்ஸ் காரிடார் வருது. இங்க டிஃபென்ஸ் இல்லாம பண்ணிட்டா சைனா இல்ல மச்சி, ஒரு சேஞ்சுக்கு ஸ்ரீலங்காவே வந்து நம்மள போடும்.
நீ சொல்றது ஒண்ணுமே புரியலடா.
நம்ம நாட்டோட டிஃபென்ஸுக்கு காப்பர் தேவை.
இப்ப இந்த காப்பர் நம்ம பல ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்து இம்போர்ட் பண்ணுவோம். யார்கிட்ட இருந்து? சைனா கிட்ட இருந்து. இப்ப புரியுதா? நம்ம போராளிகள் வெறும் அரசியலுக்காக மட்டும் இல்லடா, நம்ம எதிரி காசு கொடுத்தா நாட்டையும் காட்டி கொடுப்பானுங்க, நம்ம முதுகுலையும் குத்துவானுங்க.
இதெல்லாம் எப்படி மச்சான் உனக்கு தெரிஞ்சது?
நானும் மத்தவங்கள மாதிரி போராட்டம் சொல்லி சுத்தினவன் தான்டா. ரெண்டு மாசம் வேலை இல்ல. ஏன் வேலை போச்சுன்னு சின்னதா ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். இவ்ளோ பெரிய மேட்டர் வந்து சிக்குது. எவ்ளோ பெரிய ஒரு இன்டர்நேஷனல் சதியில நம்ம வந்து மாட்டிருக்கோம் பாத்தியா? இதுக்கு நாமளும் ஒரு காரணம் தான்டா. இந்தியாவோட எதிர்காலத்துக்கு கனவு காணுங்கள் இளைஞர்கள்னு சொன்ன அப்துல் கலாம் ஐயா நியூட்ரினோவால ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாரு. அவர் பேச்சையா நம்ம கேக்குறோம்? நேத்திக்கு வந்த சினிமாக்காரன் பேச்சதான் நம்ம எல்லாரும் கேக்குறோம். ஐயா அப்துல் கலாம் பேச்சுக்கு இல்லாத மரியாதை இந்த அறவேக்காடுங்களுக்கு வந்த காரணம் யாரு? நாம தானே.
அட கரெக்ட் மச்சான்.
கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டை நக்சல் மாநிலமா ஆக்காம விட மாட்டானுங்க. தமிழ்நாட்டை இன்னொரு காஷ்மீரா தான் ஆக்குவானுங்க.
தமிழர்கள் நக்சல் ஆவோமா?
ஏமாட்டோம். இந்த ஒன்றரை வருஷத்துல பதினஞ்சு லட்சம் குடும்பம் வேலை இல்லாம நடுத்தருக்கு வந்தாச்சு. நம்ம இன்னும் போராட்டம் போராட்டம்னு சொன்னோம்னா இன்னும் இருபத்தஞ்சு லட்சம் குடும்பம் நடுரோட்டுக்கு வரும். அப்புறம் நம்ம பிரிவினைவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்க சொல்ற மாதிரி ஐடி வேண்டாம், கார்பரேட்ஸ் வேண்டாம், எல்லாத்தையும் வெளில தெத்திரோம்னு வச்சுக்கோ. தமிழ்நாட்டுல இருக்க மூணு கோடி பேர் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும். வேலை இல்லாத இளைஞர்களை ஈஸியா பிரெயின் வாஷ் பண்ணிடலாம். பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம கையில ஒரு கண்ணை கொடுத்து உன் வறுமைக்கு இவன் தான்டா காரணம்னு எவனையோ ஒருத்தனை காட்டுவானுங்க. நாமளும் அதை நம்பி அவனை சுட ஆரம்பிப்போம். ஆல்ரெடி பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சாச்சு மச்சான். இந்த வீடியோ பாரு, இந்த பையனை பாரு, பெட்ரோல் குண்டு போடுற வயசாடா இது. ட்ரைனிங் இல்லாம யாராலையும் பெட்ரோல் குண்டெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் போட முடியாது. தீ அணைக்க போன ஃபயர் இன்ஜின் மேலேயே ஒருத்தன் பெட்ரோல் பம்ப் போடுறானா அவன் தாண்டா நக்சல் தீவிரவாதி. தமிழன்ற உணர்ச்சியை தூண்டி தாண்டா நம்மள போராட்டங்களுக்கு தசை திருப்புறானுங்க. ஈழத் தமிழர்களுக்காக போராடுறோம்னு சொல்லிட்டு உலகத் தமிழர்கள் அத்தனை பேரும் ஏமாத்தி காசு வாங்கி அரசியல் பண்ற இவனுங்க ஒரு நாளாவது ஸ்ரீலங்கால போய் போராட்டம் பண்ணுவானுங்களா? அதுக்கு தைரியம் இருக்கா? நம்ம படிப்புக்காக நம்ம அம்மா அப்பா வாங்கின கடனையை இப்பதான்டா அடைச்சிருக்கோம். அடுத்து நம்ம பிள்ளைங்க படிக்கணும், பொண்டாட்டிக்கு சோறு போடணும். இப்படியே இவனுக்கு பின்னாடி நம்ம சுத்த ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கையை நாமளே அழிச்சு போண்டா.
ஏய், தினேஷ் எஸ்எம்எஸ் பண்ணிருக்கான்டா, அவனுக்கும் வேலை போயிடுச்சான். இப்படியே எல்லாருக்கும் வேலை போயிட்டு தான் என்னடா பண்றது?
நாமளும் போராடணும் இந்த போராளிகளுக்கு எதிரா. நம்ம வாழ்க்கையை நாம தான்டா காப்பாத்திக்கணும். தமிழ் பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நாளைக்கு உங்க பிள்ளைகளை கருப்பு சட்டை போட்டு எந்த ஒரு பிரிவினைவாத போராட்டத்துக்கும் அனுப்பிடாதீங்க. அது அவங்க எதிர்காலத்தை அழிச்சிடும். ஒரு கோடி ரூபாய் கார்ல போறவனை காமிச்சு அவன் வசதியா வாழ்றதுக்கு காரணம் உன் வேர்வையும் ரத்தமும் சொல்லி உன்னை உசுப்பேத்தி அவனுக்கு எதிரா திருப்புறவன் நல்ல தலைவனே கிடையாது. அந்த ஒரு கோடி ரூபாய் கார்ல நீ போறதுக்கு வழி காட்டுறானா அவன் தான் நல்ல தலைவன். இந்தியா கிரிக்கெட் ஆடும்போது மட்டும் சப்போர்ட் பண்ண நாம இந்தியர்கள் கிடையாது. இந்த மாதிரி தேச விரோதிகள் பின்னாடி போகாம இருந்தாலே பெரிய சப்போர்ட் தான். ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த்ன்ற இந்த மந்திரத்தை முதல்ல சொன்னவரும் ஒரு தமிழர் தான்.
நில்லடா தமிழா தமிழா நாளை நம் நாளே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே.